ஏத்தே, பாத்திரம்லாம் பூசி அடுப்பெல்லாம் கழுவி போட்டுட்டேன். கீதா ரெண்டு நைட்டி கொண்டு வந்திருக்கலாம், பார்த்துட்டு ஓடி வந்துடட்டே.
வா. ஏய்.
ஆ ஏத்தே.
போனமா வந்தமா நீரு. இப்ப குளிக்க போவேன், பிள்ளை ஒத்தையில இருப்பா.
ஆ சரி தே, டக்குன்னு வந்துருவேன்.
அடுப்புல கொஞ்சம் தண்ணி ஊத்தி வச்சுட்டு போ.
ஏத்தே, அடுப்பெல்லாம் கழுவிட்டேன்.
ஏன் கழுவுனா ஊத்தப்படாதுன்னே இருக்கு. போ, கொஞ்சோண்டு தண்ணி ஊத்தி வை.
சரி பரட்ட.
பாட்டி போதும் பாட்டி, வேண்டாம்.
சரி சரி, பிளேட் ஆயில வை, நம்ம குளிக்க போவோம். ஏய் ஏய் சின்ன பொண்ணு, செவிடி ஒண்ணுமே கேட்காத மாதிரி நிப்பா. எங்க கேட்டா வேலை செய்யணுமோ நீ. ஏய் ஏய் செவிடி.
ஆ என்னடி?
வாட்டி போட்டினா வாயை கிழிச்சுருவேன் பாத்துக்க.
ஏத்தே, வாட்டி போட்டின்னு சொல்லல, ஆன்ட்டின்னு சொன்னேன்.
ஆண்டி சொல்லிய மூஞ்ச பாரு, பல்ல காட்டு.
ஆன்ட்டி, எவ்வளவு தண்ணி ஊத்தானே?
ஏன் ஒரு ரெண்டு சப்பு போல ஊத்து. ரெண்டு செம்பு தண்ணி ஊத்தி வைக்கிறதுக்கு என்ன வருத்து வாரா? ஏய்.
ஆ என்னத்தே?
கூட ரெண்டு செம்பு தண்ணி ஊத்து.
ஏத்தே எத்தே போட்டா. எத்தே எத்தே.
என் வாயை கிளறாத பெயிரு.
சரி தே, போயிட்டு வரேன். ஜில்லு, அம்மா கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன், நீ சாப்பிட்டுட்டு பாட்டிட்டே இருந்துக்க.
அம்மா எனக்கு போதும்.
சாப்பிடுமா, நீ சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு சந்தோஷமா இருந்தாதானே அம்மையும் போற இடத்துல நிம்மதியா இருப்பேன்.
ஆமா, கலெக்டர் உத்தியோகத்துக்கு போறா நாதாரி. போறது வீடு வீடா சுவா வர்றதுக்கு. சின்ன பொண்ணு.
ஆ எக்க வந்துட்டேன்.
ஜில்லு இருந்துக்க மக்களே, பாட்டி வெண்ணி எடுத்துட்டு வரேன், குளிப்போம். வீடு அவ்வளவு தண்ணியா கிடக்கு. மேல இருந்து தண்ணி ஒண்ணும் வந்த மாதிரி இல்லையே. இவ்வளவு தண்ணி கிடக்கு எப்படி? அடுப்புல இருந்து சிந்துவு. ஏ பியாதி எடுப்பா, அடுப்புல ரெண்டு செம்பு தண்ணி ஊத்தி வைக்க சொன்னதுக்கு அடுப்பு அவ்வளவு ஊத்தி வச்சுட்டு போயிட்டால. இவெல்லாம் பொம்பளை. ஏ உழுவ, ஏ உழுவ, உழுவ எந்த போய் செத்தான் தெரியலையே. உழுவ எப்படி வீட்டை நாசாக்கி போட்டு போயிருக்கான்.
ஏத்தே கூப்பிட்டீல, கொஞ்சம் தள்ளி போயிட்டேன், அதான் ஓடி வந்தேன்.
ஏ தெருப்பறைக்கு உன்ட்ட நான் என்ன சொன்னேன், நீ என்ன செஞ்சு வச்சுட்டு போயிருக்கா?
ஏன் தே, அடுப்புல தண்ணி ஊத்தி வைக்க சொன்னியே, ஊத்தி வச்சுட்டு போனேன்.
அறிவு கட்ட மாட அடுப்புல தண்ணி ஊத்தி வைக்கன்னா என்ன அர்த்தம்?